வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் மனோஜ் ரோகிணி வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, எங்கள் மாமா கிட்ட சொல்லி அப்பா கிட்ட இருந்து ரெண்டு லட்ச ரூபா வர வச்சிருக்கேன் முத்து கொடுக்கறதுக்காகன்ட்டு, நாலு லட்ச ரூபா இல்லையம்மா கொடுக்க வேண்டியது சொன்னோன்னே, ஆமாம் நாலு லட்சம் தான், இப்போ ரெண்டு லட்சம் தான் அவரால் அனுப்ப முடிஞ்சதுன்னுட்டு, இதுக்கு முன்னால் பதினாலு லட்ச ரூபா அனுப்பி வச்சாங்களே அந்த மாதிரி வர வச்சு முழுசாக கொடுத்துருக்கலாமே, அப்பாவோட பணமும் சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லும்போது இவங்க சொல்கிறாங்க, இப்போ இருக்கிற சூழ்நிலை அவளால் கொடுக்க முடியல, அதனால் இப்போ ரெண்டு லட்ச ரூபா வாங்கிக்கிங்க, அதுக்கப்புறமா நான் மிச்சத்தை நாங்களே கொடுத்துறோன்னுட்டு. அப்போ அப்பாவோட பணம் எப்போ கொடுக்க போகிறீங்கன்னு சொன்னோன்னே, மாமாவுக்கு நாங்கள் அப்புறம் கொடுத்துக்குறோம், இப்போ உங்களுது மட்டும் கொடுக்குறோம், இன்னும் ரெண்டு லட்ச ரூபா நாங்கள் அப்புறம் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா மீனாவுக்கு திட்டுறாங்க. இப்போ சந்தோஷமாக அவள் பெரிய இடத்துல வாக்கப்பட்ட மானஸ்தி, அதனால் அவள் பணத்தை வர வச்சு கொடுத்துட்டா, எப்படியெல்லாம் ரெண்டு பேரும் ஆடினீங்க ஓவரானிட்டு அவங்க முத்து மீனா பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, பிரச்சனை முடிஞ்சு போச்சு இல்லை விடு, இப்போ அவங்க தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டாங்களே, திரும்ப எதுக்காக அவள் பேசிக்கிட்டு இருக்கா, வாய் அடைச்சிக்கின்னு சொல்லு, டேய் மனோஜ் நீ இதுக்கு மேலே ஒழுங்காக இருக்கிறதுக்கு வழி பாட்டாருன்ட்டு அந்த நேரத்துக்கு பிரச்சனைலாம் சரி பண்ணிடுறாங்க. மீனா கிட்ட வந்துட்டு முத்து சொல்கிறாரு, நாளைக்கு போயிட்டு உனக்கு நகை வாங்கிட்டு வந்துடலான்ட்டு. வேணாங்க, நம்ம வீடு கட்டணும் சொல்லியிருக்கோம், அதனால் இதை இந்த பணத்தை வச்சு நம்ம கார் வாங்கிட்டு அது வாடகை வருது இல்லையா, அதை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து நம்ம ரூம் போட்டுடலான்ட்டு சொல்லும் போது சரின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா படுக்க போகிறாரு. இங்கெல்லாம் படுக்காதீங்கப்பா, நீங்கள் போய்ட்டு ரூமில் படுங்கன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜயா பெட்ஷீட் தலைக்காணியோட வந்து நிற்கிறாங்க. நானும் இங்கே படுத்துக்கிறேன், அவரை போயிட்டு உள்ளே படுக்க சொல்லுன்னுட்டு. அதுக்கப்புறமா இவரை ஒரு வழியாக கெஞ்சி அவங்க அப்பா உள்ளே அனுப்பிட்டுறாங்க. ஹாலில் படுத்துக்கிறாங்க விஜயா. பொழுது வடிஞ்சு ஸ்ருதியும் ரோகிணியும் காப்பி குடிக்கிறதுக்காக வராங்க. ரோகிணி கேட்குறாங்க, அத்தைக்கு காப்பி கொடுத்தீங்களான்ட்டு. அவங்க எப்பயுமே மேலே கோவமாக இருக்காங்க, நான் பேச போனாலும் திட்டுறாங்க, அதனால நீங்கள் ஒன்றா பேசி பாருங்கள். ஆனால் அத்தையும் மாமாவும் இப்போ நடந்த பிரச்சனைங்களால் பேசாமல் இருக்காங்க, அதனால அவங்கள பேச வைக்கணும் நாம தானேட்டு. அதை கேட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, அவங்க சண்டை போடுறாங்க சேர்ந்துக்குவாங்க, அதுக்கு எதுக்காக நீங்கள் தலையிடணும், அவங்க பாட்டுக்கு சேர்ந்துக்குவாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம அம்மா அப்பா அந்த மாதிரி சண்டை போட்டால் நம்ம பார்த்துட்டு சும்மா இருப்போமா, நம்மளுக்கு கூட அந்த மாதிரி நிலமை இருந்தாக்கா அவங்க அந்த மாதிரி விட்டுருக்க மாட்டாங்க, நாம தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பேச வைக்கணும்னு சொல்கிறாங்க. வேணான்ட்டு சொல்லி பார்க்குறாங்க ஸ்ருதி, ஆனால் மீனா கேட்க மாட்டுறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் முத்து தானேட்டு ரோகிணி சொல்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணதுனால தானே அவர் அந்த மாதிரி கேட்க வந்தாருன்னுட்டு. அதுக்காக மீனா என்ன தப்பு பண்ணாங்க, எதுக்காக அத்தை எப்போ பாரு மீனாவை திட்டிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு ஸ்ருதி வந்து கேட்குறாங்க. இதனால் ஸ்ருதிக்கு ரோகிணிக்கு வாக்குவாதம் நடக்குது. இருக்கிற பிரச்சனையே போதும், நீங்கள் வேறு சண்டை போட்டுக்காதீங்க, இப்போ நம்ம அத்தையும் மாமாவும் பேச வைக்கிறது தான் ஒரே வழின்ட்டு இவங்க வந்து பேசுறதுக்கு வராங்க. எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நீங்களும் மாமாவும் பேசணுன்ட்டு இவ குறை சொல்லி கூட்டிகிட்டு வந்தாளா, என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலான்லாம் இவங்க மீனாவை பார்த்து திட்டுறாங்க. அவங்க எதுவும் சொல்லலை, நீங்கள் ரெண்டு பேரும் பேசணும் தான் அவங்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க இவங்க. அப்போது நான் பேச மாட்டேன், இவளோட பேச்சு கேட்டு தானே, இந்த மகாராணியோட பேச்சு கேட்டுட்டு தானே அவர் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவ தானே இந்த இடத்துல நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்கான்லாம் அவங்க மீனாவை திட்டுறாங்க. எதுக்காக ஆண்டி நீங்களும் மனோஜும் சேர்ந்து நகைக அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு எப்போ பார் மீனாவை திட்டிக்கிட்டு இருக்கேன்றாங்க. அதை கேட்டு அவங்க ஷாக்காக வராங்க. அவள் இது மாதிரிலாம் உன்னை கேட்க சொல்லி கூட்டிகிட்டு வந்தாலான்றாங்க. இல்லை நானே தான் கூட்டிகிட்டு வந்தேன், அவங்க நீங்கள் ரெண்டு பேர் பேசணும் தான் ஆசைப்பட்றாங்க, நீங்கள் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டால் பிரச்சனை முடிஞ்சு போய்டுன்றாங்க. அது கேட்டு அவங்க ஷாக்காக வராங்க. அப்போ ஏன்டி நீ அந்த மாதிரிலாம் சொல்லி கூட்டிகிட்டு வந்தியான்ட்டு மீனாவை திட்டுறாங்க.
இல்லை நானே தான் சொல்கிறேன், அவங்க அந்த மாதிரிலாம் நினைக்கல, நீங்கள் ரெண்டு பேரும் பேசணும், பிரச்சனை தீரணும்னாக்கா நீங்கள் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டால் எல்லாமே முடிஞ்சு போயிடுன்றாங்க. அதை கேட்டுட்டு அவங்க திட்டுறாங்க. எப்போ பாரு அவங்க மீனாவை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி அதுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து விஜயா அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து இவங்கக்கிட்ட பேசுறது சரி வராது வாங்கிட்டு அவங்க மீனாவை கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. இதனால இவங்களுக்கு ஸ்ருதி மேலே கோவம் வருது. பணக்கார திமிரு எப்படி பேசிட்டு போகிறா பாருன்ட்டு இவங்க ரோகிணி கிட்ட புலம்பிட்டு இவங்க நான் பார்வதி விட்டு போகிறேன்னுட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. முத்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்கிறாரு, மனோஜ் நகை மாற்றின பணத்தில் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்குறான், அதனால் வண்டி வாங்கி விட்டு அதை வச்சு வர்ற பணத்தை சேர்த்து வச்சு நம்ம ரூம் போடலான்ட்டு மீனா சொன்னான்ட்டு அவர் அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ப்ரோமோவில் விஜயா வந்துட்டு பார்வதி கிட்டே சொல்கிறாங்க, அந்த ஸ்ருதி ரொம்ப பணக்கார திமிரில் ஓவராக பேசிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு வழி பண்ணுறேன்ட்டு இவங்கள இப்போ இத்தனை நாள் மீனாவை பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ ஸ்ருதி கிட்டே போயிருக்குது இவங்களோட கோவம். இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.